வருகின்ற சிவராத்திரியில், அதாவது சிவன் ராத்திரியில் சிவன் கண் அவன் கண் சிவந்திருக்க எல்லாம் பொன்னாக குவிந்திருக்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா சிவனுடைய அரிய பார்வை, அதாவது மூன்றாவது கண்ணிலேருந்து அன்றைக்கி எல்லா வகையான சக்திகளையும் கொடுக்கக்கூடிய அற்புத நாள். சிவன் கொடுத்த அற்புதமான ஒரு மூலிகையான வில்வ இலையை நான் உண்ணும் பொழுது நான் முற்றிலுமாக குணமடைகிறேன். எனக்கு ரொம்ப நாள் நீடா நீடித்திருக்கக்கூடிய வியாதி தீர வேண்டும், நீடித்திருக்கக்கூடிய கஷ்டங்கள் தீர வேண்டும், நீடித்திருக்கக்கூடிய தடைகள் நீங்க வேண்டும், நீடித்திருக்கக்கூடிய பாவதோஷங்கள் நீங்க வேண்டும். இதுமாரி பாவம், அந்த சொல்லுவாங்க சாபம், இது எல்லாமே உடம்புல இருக்கக்கூடாது, எந்த திருஷ்டி இருக்கக்கூடாதுன்னு மனசார சரணாகதி எடுத்துகிட்டு ஒரு விலையை மென்று சாப்பிட்டிங்கன்னா வியாதிகள் பறந்து போகும். ஓம் நமச்சிவாயா இல்லை ஓம் ஓம் வந்து மைண்டுக்குள்ளே ஒலிச்சிக்கிட்டே இருக்கட்டும். என் உங்களால் சொல்ல முடியலையா, ஏதாவது டேப் ரெக்கார்டில் ஓம்ங்கிற சவுண்டாவது ஓ வீட்டில் ஓடிட்டு இருக்கட்டும். இன்றைக்கி இதை மட்டும் பண்ணி பாருங்கள், உங்கள் வீடு சுத்தமாகும், நீங்கள் வாழ்கிற உயிர் கூட சுத்தமாகும். ஆகத்தில் உங்களுடைய பேட் மூடு ஓடி போய் மிகப்பெரிய வெளிச்சமான ஒரு ரோடு உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் பாட்டு ஸ்மூத்தாக போய்கிட்டே இருக்கலாம்.
ஓம் சிவோஹம் ஓம் சிவோஹம் ருத்ரநாமம் பஜேஹம். ஓம் சிவோஹம் ஓம் சிவோஹம் ருத்ரநாமம் பஜேஹம். வீரபத்ராய அக்னிநேத்ராய கோர சம்ஹாரகாய சகலலோகாய.
வணக்கம், உங்கள் mayansenthilkumar. இன்றைய பதிவு மிக முக்கியமானது. தெய்வீக சிந்தனையோடு வருகின்ற சிவராத்திரியில், அதாவது சிவன் ராத்திரியில் சிவன் கண் அவன் கண் சிவந்திருக்க எல்லாம் பொன்னாக குவிந்திருக்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா சிவனுடைய அரிய பார்வை, அதாவது மூன்றாவது கண்ணிலேருந்து அன்றைக்கி எல்லா வகையான சக்திகளையும் கொடுக்கக்கூடிய அற்புத நாள். நம்முடைய பாவங்கள், அதாவது ஒரு ஒரு மனிதனுக்குள்ளே பாவம், தோஷம், சர்வ அப்படின்ற எவ்வளோ விஷயங்கள் இருக்கும். இந்த திருஷ்டிகள்னு சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் வேறு. இந்த பாவ தோஷம் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு மனுஷனுடைய தேக்கம், அவங்களாம் கழிவு மாதிரி உடம்புல இருக்கும். அதெல்லாம் வந்து பார்த்திங்கனாக்கா சிவன் அருளாக அன்றைக்கி நம்ம சிவராத்திரியில் கண் விழித்து சிவனை சரணாகதியாக இருக்கும் பொழுது எல்லா வகையான துன்பங்களும் நம்முள் இருக்கக்கூடிய பாவங்களும் அகம்புறம் அப்படின்னு சொல்லுவாங்க, அதில் இருக்கக்கூடிய அகம்பாவத்தையும் நம்ம அழகாக நீக்கி நம்மளை புதுப்பிக்கும் ஒரு அற்புதமான நாள். அந்த நாளை நம்ம மிஸ் பண்ணக்கூடாது. சிவன் கண் அப்படிங்கும்போது அதான் வந்து பார்த்திங்கன்னா மூணு மூ மூன்றாவது கண்ணை சொல்லுவாங்க. இந்த மூன்றாவது கண்ணில் அன்றைக்கி வந்து மிகப்பெரிய சக்திகளை பூமிக்கு வெளிப்படுத்துவார். ஸோ அவருடைய முக்கியமான நாள். அதனால தான் இரவு நேரத்தில் அவரை நினச்சிக்கிட்டு அவரை சரணாகதியோடு அவரை வந்து சிவன் ராத்திரியாக இருந்தால் நம்மளுடைய எல்லா ராத்திரியும், அதாவது வரக்கூடிய எல்லா வருடங்களும் நமக்கு வந்து சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறது வந்து தான் ஒளி தேகமாக நமக்கு வந்து எல்லா சித்தர்களும் சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், இந்த சிவன் வழிபாடு அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா எப்பொழுதுமே என்ன பண்ணுறோம், சிவராத்திரி அன்றைக்கி கோயிலுக்கு போவோம், வீட்டில் சாமி கும்பிடுவோம். இது எப்போதுமே ரொட்டீன் ஒர்க் தான். பட் வில்வம் அன்றைக்கி வீட்டில் இருக்க வேண்டிய ரொம்ப ரொம்ப அவசியமான ஒன்று. முன்னாடியே வாங்கி வச்சுருங்க. ஒரு பவுலில் வந்து நம்ம பூஜை ரூமில் வந்து ஒரு பவுலில் தண்ணியில் வில்வத்தை உள்ளே போட்டு வச்சுருங்க. அதுலேருந்து ஒரு ஏழு வில்வம் காலையிலேருந்து நீங்கள் வந்து அடுத்த நாள், அதாவது சிவன் ராத்திரி ஆரம்பிக்கிறது பார்த்தீங்களா, இப்படி ஒரு ஒரு இலையாக நீங்கள் நான் விடியற காலத்து வரைக்கும் எடுத்தாகணும். ஒரு ஏழு இலை, அது எப்போ வேணாலும் டைம் எடுத்துக்கலாம். ஒரே நேரத்தில் போட்டு மென்னுடாதீங்க. ஒரு ஒன் ஹவருக்கு ஒன் ஹவர் நீங்கள் ஒரு ஒரு இலையை மென்று சாப்பிட்டு தண்ணி குடிங்க. இப்படி குடிச்சிங்கனாக்கா உள்ளே இருக்கக்கூடிய நோய் என்ற பாவம் நீங்கும். அதே மாதிரி நம்ம அகத்தில் இருக்கிற அகம்பாவம் நீங்கும், அகத்தில் உள்ள தீ விலகும். இந்த தீங்கிறது நோய் நொடிகள் எல்லாத்தையுமே சொல்லலாம். ஸோ இப்படி நமக்கு ஏழு வில்வ இலையை நம்ம வந்து விடிய விடிய, அதாவது நைட்டில் ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா one hour one hour one hour நீங்கள் காலையில் முடிக்கிறதுக்குள்ளே ஒரு இலை எடுத்துக்கலாம். சில பேர் அவசரத்தில் ஒன்றா போட்டு மின்னலாம், இல்லைன்னா அரைச்சி ஒன்றா ஊற்றிக்கலாம்னு நினைப்பாங்க. ஓவர்லோட் என்றைக்குமே ஆகாது. அமிர்தமே ஆனாலும் நமக்கு வந்து கரெக்டாக பேலன்ஸாக இருக்கணும். அளவுக்கு அதிகமானால் அமிர்தமும் நஞ்சுன்னு அதனால தான் சொன்னாங்க. ஸோ அப்போ என்ன பண்ணுறோம், நம்ம அந்த ஏழு வில்வ இலையை நம்ம வந்து சிவன் ஒவ்வொரு இலையும் நம்ம உடைக்கும் போது நம்ம தண்ணியில் அலசிட்டு, அந்த தண்ணியில் பவுலில் போட்டிருக்கீங்க இல்லையா, அதை நல்லா அலசிட்டு ஒரு இலையை நல்லா மென்னுட்டு நீங்கள் உள்ளே முழுங்கணும். அதுக்கு முன்னாடி ஓம் அப்படின்ற வார்த்தை, அப்போ ஒரு இலையை எடுக்கிறீங்கன்னா ஓம் அந்த ஃபுல்லாக முடிச்சுட்டு அதுக்கப்புறம் போட்டு மென்று சாப்பிடணும். இந்த இலையை நான் சாப்பிட்றேன், வில்வன் சிவன் கொடுத்த அற்புதமான ஒரு மூலிகையான வில்வ இலையை நான் உண்ணும் பொழுது நான் முற்றிலுமாக குணமடைகிறேன். எனக்கு ரொம்ப நாள் நீடா நீடித்து இருக்கக்கூடிய வியாதி தீர வேண்டும், நீடித்து இருக்கக்கூடிய கஷ்டங்கள் தீர வேண்டும், நீடித்து இருக்கக்கூடிய தடைகள் நீங்க வேண்டும், நீடித்து இருக்கக்கூடிய பாவதோஷங்கள் நீங்க வேண்டும். இதுமாரி பாவம், அந்த சொல்லுவாங்க சாபம், இது எல்லாமே உடம்புல இருக்கக்கூடாது, எந்த திருஷ்டி இருக்கக்கூடாதுன்னு மனசார சரணாகதி எடுத்துகிட்டு ஒரு இலையை மென்று சாப்பிட்டிங்கன்னா வியாதிகள் பறந்து போகும். சிவன் சக்தியோடு உள்ளே இறங்கி உள்ளே போகும். அதான் ஓங்காரம். இப்படி ஏழு இலையை நம்ம வந்து அழகாக சாப்பிட்டு முடிச்சிடுறோம், ரைட்டுங்களா? சரி, இப்போ விளக்கேற்று முறைக்கு வந்துடுறேன். விளக்கேற்று முறை அப்படின்னு கேட்டிங்கன்னா ருத்ராஜ மாலை யார் வீட்டில் இல்லை இல்லைன்ட்டு மாலையாக இல்லையே, அட்லீஸ்ட் ஒரு ருத்ராஜம் விளக்குக்கு முன்னாடி வச்சு அந்த விளக்கை நம்ம ஏற்றணும். அப்போது அந்த விளக்கு என்ன இருக்குது பார்த்தீங்கன்னா, நல்லெண்ணெயில் சும்மா ஜஸ்ட் ஒரு டீஸ்பூன் வில்வப்பொடி, வில்வப்பொடியை அந்த நம்ம நல்லெண்ணெயில் மிக்ஸ் பண்ணுறோம், அந்த தீபத்தை ஏற்றுறோம். உங்கள்கிட்ட எதுவுமே இல்லை, ஒரே ருத்ராட்சமாவது முன்னாடி வாங்கி வச்சுக்கோங்க. அது எந்த முகமாக இருந்தாலும் சரி, விளக்குக்கு முன்னாடி அந்த எரியுது பார்த்திங்கன்னா, அதுக்கு முன்னாடி ஒரு ருத்ராட்சத்தை வச்சு நீங்கள் விளக்கு ஏற்றினா போதும். இந்த இரவு முழுவதும் இந்த விளக்கை வந்து அணையாமல் நம்ம கண் முழிச்சு கொஞ்சம் பார்த்துக்கணும். சில பேர் எரிய விட்டு கருக விட்டுறாங்க. சப்போஸ் அணைஞ்சாலும் ஒன்றும் கவலை இல்லை, நீங்கள் திருப்பி எடுத்து விட்டு நீங்கள் கண்டினியூவாக எரிய விடுங்க. இல்லையா அழகாக அந்த மாலையை சுற்றி இப்படி வச்சுட்டு, மாலை இருக்குது பார்த்திங்களா, அந்த ஃபுல் மாலை இருக்கு இல்லையா, அதை அப்படியே ரவுண்ட் ஷேப்பில் வச்சுட்டு அதுக்கு நடுவில் விளக்கு ஏற்றிடுங்க. ஸோ அது எப்படின்றது நான் உங்களுக்கு நான் காமிக்கிறேன். ரொம்ப சிம்பிள். மாலைக்கு நடுவில் நீங்கள் விளக்கு ஏற்றுறீங்க. இப்படி ஏற்றும் பொழுது அந்த வீடே பிரகாசமாகும். சிவ அந்து பொருள் அப்படிம்பாங்க, சரிங்களா? இந்த சிவ அந்து பொருள் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கனாக்கா இந்த ருத்ராஜத்தின் இந்த ஹீட் எனர்ஜியோட அதில் இருக்கக்கூடிய விளக்கு, அதுக்கப்புறம் உள்ளே இருக்கக்கூடிய நம்மளுடைய வில்வ பவுடர், இதெல்லாம் சேரும் பொழுது வீடு அகம்புறம் எல்லாமே சிறப்பாக சிவப்பாக இருக்கும். சிவப்பாக அப்படின்னு கேட்டால் ரெட்டு கிடையாது, சிவந்து பொன்னிறமாக.
அது இருந்தாலே எல்லா திஷ்டங்களும் ஓடிடும், துஷ்டங்களும் ஓடிடும். சிவன் ப்ளஸ் நம்மளோட குலதெய்வங்கள், முன்னோர்கள் எல்லாம் நமக்கு வந்து அவ்வளோ பிளெஸ்ஸிங்ஸ் அந்த வீட்டில் இருப்பாங்க. சிவராத்திரி இவ்வளோ முக்கியமான அந்த நாளை மிஸ் பண்ணாதீங்க. ஏன்னா நம்மளுடைய பாவ தோஷம் எல்லாம் நிவர்த்தி ஆகக்கூடிய அற்புதமான நாள். இன்றைக்கி ஒரு தடவை நம்ம அந்த இதை கிளென்ஸ் பண்ணிட்டோம்னாக்கா அடுத்த வருடம் வரைக்கும் நம்ம வந்து எவ்வளோ கவலைப்படாமல் நம்ம பாட்டெல்லாம் காரிய சித்தி உண்டாகும். ஸோ அப்போ நடுவில் எத்தனையோ விசேஷங்கள் வருது. இங்கே வந்து ஒரு பவர் பேக் மாதிரி எக்ஸ்ட்ரீம் பவர் பாயிண்ட் இந்த நாள். அதனால தான் சிவன் ராத்திரி செவகதியோடு சிவகதியோடு நம்மளுடைய எல்லா வகையான துன்பங்களையும் நமக்கு அடுத்தடுத்தது எங்கேயாவது போனாலும் அதை கொஞ்சம் ஒதுக்கி வச்சுட்டு ஒரு நாள் சிவனோடு சரணாகதியோடு ஒரு நைட்டு இருந்து பாருங்கள். அவர் நாமத்தை சொல்லி பாருங்கள். ஓம் நமச்சிவாயா இல்லை ஓம் ஓம் வந்து மைண்டுக்குள்ளே ஒலிச்சிக்கிட்டே இருக்கட்டும். என் உங்களால் சொல்ல முடியலையா, ஏதாவது டேப் ரெக்கார்டில் ஓம்ங்கிற சவுண்டாவது ஓ வீட்டில் ஓடிட்டு இருக்கட்டும். இன்றைக்கி இதை மட்டும் பண்ணி பாருங்கள், உங்கள் வீடு சுத்தமாகும், நீங்கள் வாழ்கிற உயிர் கூட சுத்தமாகும். ஆகத்தில் உங்களுடைய பேட் மூடு ஓடி போய் மிகப்பெரிய வெளிச்சமான ஒரு ரோடு உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் பாட்டு ஸ்மூத்தாக போய்கிட்டே இருக்கலாம். ஸோ சிவன் அருளோடு, அவர் கொடுத்த பொருளோடு, ஆசையோடு, ஜீவகாந்தத்தோடு நம்ம வரமாய் பெற்று எல்லா வருங்காலங்களும் சிறப்பாக இருக்கிறதுக்கு முன்னோர்கள் சொன்ன அற்புதமான இந்த ஐதீக முறையை பயன்படுத்தினால் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கணும் அப்படிங்கிறது தான் முன்னோர்களுடைய வாக்காக இருக்கிறது. நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.